சுக்கிர பழைய காலத்தில் பாட்டு கேட்குறது நண்பா. பேர் எழுதுறாங்க பாருங்க, நேமு. இதுக்கு ஒரு டப்பா, நமக்கு ஒரு டப்பா வருது. மேடம் நீ ஒரு டப்பா எடுத்துக்கன்ட்டாங்க. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் நண்பா, ஹாப்பி. இங்கே பாருங்கள், இப்போ மேலே போய் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒரு குப்பை பையை எடுத்து எல்லாத்தையும் திணிச்சு எல்லாம் இந்த வாட்டி பெட்ஷீட்டு போத்துறதுக்கு உள்ளது தான் எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்க, இதெல்லாம் பொசு பொசுன்னு இந்த சாஃப்டாக இருக்கும்ல அது. சரி இதை நம்ம எடுத்துக்கலான்னு பார்த்தா இதை ஒண்டி துவைச்சி ரிட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. பாக்கி எல்லாத்தையும் இந்த மாதிரி இந்த இது இதெல்லாம் தூக்கி கொடுக்க சொல்லிட்டாங்க. கீழே உள்ளது எல்லாம் இதெல்லாம் நான் இங்கேயே பக்கத்தில் எங்கேயாவது போய் வச்சுட்டு வந்துடுவேன் நண்பா, யாராவது மக்கள் எடுத்து யூஸ் பண்ணிட்டோன்ட்டு. கரெக்டாக இதை ஒண்டி துவைக்கிறதுக்கு கொடுத்துட்டு ரிட்டனை துவைச்சி எடுத்துகிட்டு வரணும். போட்டால் வந்துடும். நாளைக்கு தோப்பு கீப்பு மேடத்துக்கு புர்க்கா இருக்கா எல்லாத்தையும் துவைக்க போட்டிருக்கேன் ரெண்டு மூணு நேற்று நைட்டு போய் அதை எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளிட்டு வரணும். ஓகேங்களா? இன்றைக்கி டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. இப்போ தான் சாப்பிட்டு கீப்பிட்டு வந்தேன். எங்கன்னா என் மாமா ரூமில் போய் இறால் பிரட்டி மீன் வச்சு கோவக்காய் மெயின் கோஸு நிறையா வச்சு தின்றுருக்கேன். கோவக்காய் நிறையா தின்றுருக்கேன், முருங்கைக்காய் தின்றுருக்கேன், மீன் கொஞ்சமாக தின்றேன், இறால் கொஞ்சமாக தின்ட்டேன் நண்பா. என் மாமா சாப்பிட சொன்னிச்சு, ஆனால் சாப்பிட்டேன். இருந்தாலும் காய்கறி நீங்களெல்லாம் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக காய்கறி தின்ட்டேன். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும். நான் சொன்னேன் ஈக்கியான்னு, எனக்கும் தெரியுது அது ஐக்கியான்னு தான் சொல்லுவாங்க, எல்லாருமே ஐக்கியான்னு தான் சொல்லுவாங்க. இங்கே எப்படின்னா எல்லாத்தையுமே டிஃப்ரெண்ட்டாக சொல்லி சொல்லி பழக்கத்தில் நானும் அதே மைண்ட் செட்லேயே தான் எனக்கு வருது. இவங்க எப்படின்னா ஈக்கியா மேடம் ஜலீல் சுகுல் செய்யாரா ரோ ஈக்கியா ஈக்கியா ஈக்கியான்னு தான் சொல்லுவாங்க. ஜெர்மனிக்கு அலுமானி அலுமானிமாங்க. நம்ம இவ்வளோ பண்ணுறோம்ல, நமக்கு தெரிஞ்ச நாடு எகிப்து நாடு இருக்குல்ல, எகிப்து நாடுன்னு தானே நம்ம கூப்பிடுவோம். அவங்க மஸ்ரின்பாங்க, மஸ்ரி நாடுமாங்க. அவங்க எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க தலைவா. அதனால் நம்ம ம நம்ம பசங்க எல்லாம் நான் சொல்லும் போது இங்கே ஒரு தெரு இருக்கு, ரோடு இருக்குல்ல, மெயின் ரோடு, மாலிக் குப்ரின்னு சொ மாலிக் ரோடுன்னு சொல்லுவாங்க. இவங்க மேடம்லாம் என்கிட்ட மலிக் ரோட்டுக்கு போ, மலிக் ரோட்டுக்கு போ, நானும் மலிக் ரோடு மலிக் ரோடுக்கு போகிறேன் போவா, மலிக் ரோட்டுக்கு போகிறேன் அப்படிம்பேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு ஏ மாலிக் ரோடியா மலிக் இல்லையா அதெல்லாம் பேசாத, எனக்கு என்னவோ இங்கே மண்டையில் ஏறுதோ அதான் எல்லாமே இவங்களோட பாஷையில் சொல்கிறது. இங்கே அரபுக்காரங்க எல்லாம் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்கியான்னு தான் சொல்லுவாங்க, ஐக்கியான்னு சொல்லவே மாட்டாங்க. நாம் எல்லாரும் தான் ஐக்கியான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவங்க எல்லாம் ஈக்கியா ஈக்கியா ஈக்கியான்னு தான் சொல்லுவாங்க. அதில் நேற்று ஈக்கியா இல்லை ஐக்கியான்னு தமிழில் எழுதி எனக்கு புரியறதுக்காண்டி அதை ஈக்கியாங்கிறத ஐக்கியாங்கிறத இங்கிலீஷில் எழுதி அடுத்தது எனக்கு புரியும் ஐ கியா ஐக்கியான்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க கமெண்ட்டில், ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு புரியுது. இருந்தாலும் இது இப்படி சொல்லி பழக்கத்தில் வருது நண்பா, ஓகேங்களா? அதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் உங்கள் பேர் ஏன் அப்துல் ஜலீல்னு அவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எங்கள் அத்தாவுடைய பேரை தான் நான் இங்கே சொல்லி வச்சுருக்கேன். என் பேர் அப்துல் ஜலீல்னு, என் பேர் சர்புதி. அந்த பேர் நான் சொல்லலை. ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் எல்லாருக்கும் சர்புதினா தெரியும். இந்த சவுதிக்காரங்க மத்தியில் இந்த ஊரில் சவுதிங்களுக்கு எல்லாருக்கும் என் பேர் அப்துல் ஜலீல்னு தான் நான் சொல்லி வச்சுருக்கேன். எங்கள் அத்தாவோட பேர் அப்துல், அல்லாவோட அடிமைங்கிற மாதிரி அந்த பேர் நல்லா இருக்கும், சர்புதீனோட இன்னும் டாப்பாக இருக்குங்கிறனால அந்த பேர் சொல்லியிருக்கேன். என் பேரில் சரஃப் காஸ்காரங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது இவங்கள்ட்ட இதில், அதனால் அந்த பேர் வேணாம், அப்துல் ஜலீலுங்கிற பேரை சொல்லி வைப்போமேன்னு சொல்லி வச்சுருந்தேன் நண்பா. இதுவும் ஒரு காரணம். அப்புறம் எனக்கு திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர், ஒரே எந்த ஊர் எந்த ஊர்னு கேட்டீங்க. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கூத்தாநல்லூர் தெரியும் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, எனக்கு தெரியும் வந்திருக்கேன்ட்டு, ஓகேங்களா? இப்போ போய் ஒரு மூணு கார்பெட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அங்கே போயிட்டு எடுக்க முடில, வண்டி எல்லாம் மேடம் மேடம் ஃப்ரெண்டு எல்லாம் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் இறங்கி போகிறாங்க. Kafeel இப்போ தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. அவர் பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படின்ட்டாரு. இப்போ மேலே போய் அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி திருப்பி அப்புறமேலு மாற்றி கீற்றி கொண்டு வரணும். மே Kafeel இப்போ வீ வெளியில் கிளம்பிட்டார், ஓகேங்களா? பார்த்துட்டு திறந்து பார்த்தாரு, இப்படி மாஃபி கோய்ஸ் நல்லா இல்லை அப்படின்ட்டு போகிறாரு. அவருக்கு பிடிக்கல போல இருக்குது. இது என்ன பிரச்சனைனா, எது பிடிக்கல எது பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நாம் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொண்டு வரணும். ஆனால் இப்போ தான் வாங்கிட்டு வரோம், மேலே கொண்டு போய் வச்சிடுறது. அதுக்கப்புறம் செட் ஆகுதா செட் ஆகலையான்னு பில்லை தருவாங்க. போய் நம்ம அந்த கடையில் பார்த்து மாற்றிட்டு வரணும். இல்லை அவங்களும் சேர்ந்து வந்து கூட வேறு டிசைன் பார்த்து எடுத்துகிட்டு வருவாங்க. ஓகே, மேடம் மேடம் ஃப்ரெண்டும் இப்போ இறங்கி அவங்க வண்டியில் போயிட்டாங்க. Kafeel எங்கன்னு கேட்டார். இப்போ தான் போகிறாங்க அப்படின்னேன். அவர் உடனே குப்பை பாட்டிலு, தண்ணி குடித்த பாட்டிலாக காரில் ஃபுல்லாக கிடஞ்சி எல்லாத்தையும் எடுத்து குப்பையில் போட்டு இதை தூக்கி மேலே கொடுத்துட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க. இதுக்கப்புறம் டியூட்டி நோ சான்ஸு. ஏதாவது ஜாமான் கீமா வாங்கிட்டு வருவாங்க, அதை தூக்கிட்டு மேலே போகிறதுக்கு கூப்பிடுவாங்க. வந்தா வந்துலா வந்துலா. ஓகே நண்பா, வந்துடுறேன். இந்த பெட்டு தான், ஆனால் இதில் ரெண்டு சேர்ந்து வைக்கணுமா, இது புதுசாக Kafeel பாட்டுக்கு சொல்லியிருக்காரு நம்மள்ட்ட. செம்ம சாஃப்டாக இருக்கியா, உள்ள வைலெட்டை மாதிரி கலந்து பெட்டு. உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கானுவோ, ரெண்டு பேர் கீழே இறக்கிட்டு வரானோ ஏற்றுறானுவோ, ஒரே வேலை ஓடிக்கிட்டு தான் இருக்கு நண்பா. வந்துட்டாங்க
நண்பா. மூணு நாளாவே சரியான மண்ணு காற்று தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு நண்பா, சரியான மண்ணு காற்று. இப்போ தான் மேலேருந்து அதை வந்தேன். அந்த பெட்டு லாஸ்ட்டில் ரெண்டு பெட்டையும் வச்சு கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுக்க போகிறாங்களாம். அது புதுசாக மேடத்துக்கு பிடிக்கலன்னு சொன்ன உடனே அது வேணான்னு சொல்லிட்ட உடனே Kafeel நீ வேணா ஒன்று எடுத்துக்கண்டாரு நம்மள. நான் பழசை தான் சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்தால் ஒன்றை இங்கே வச்சிரு, இன்னொன்று ரிட்டர்ன் கொண்டு போய் கொடுத்துருன்னு Kafeel சொல்லவும் லாஸ்ட்டில் அது ரெண்டையுமே ஒரு பெட்டுக்குள்ளே தான் கொடுத்தா ரெண்டு கொடுக்கணும், இல்லைன்னா ரெண்டு ஒன்று நீங்கள் வச்சுட்டா இன்னொன்று நீங்கள் தான் வச்சுக்கணும்னு சொல்லி வந்துச்சு செய்தி. எனக்கு வேணாண்டா, நீ போய் ரிட்டர்ன் கொடுத்துறான்டா. அந்த பெட்டு கிட்டலாம் கொண்டு வரதெல்லாம் பங்களாதேஷ்காரன் தான் கொண்டு வந்து ரெடி பண்ணுறான். வீட்டில் கஃபீலும் கிடையாது, யாருமே கிடையாது. வேலைக்காரி வேலைக்கார பொண்ணு இருக்குது, நம்ம பையன் இருக்கிறான். இவங்க தான் நிற்கிறாங்க. இந்த ஜாமான்லாம் இறக்கி கொடுத்துட்டு இப்போ தான் வரேன். அடுத்தது இப்போ இந்த பொ வேலைக்கார பொண்ணு இந்த குளரக்ஸ்ன்னு இந்த கழுவுறது ஏதோ இதில் ஒட்டிக்கிச்சு, ஒரு மாதிரி சிரங்கு மாதிரி லேசாக காட்டுது, கருப்படிச்சு கையில், வெள்ளை கையில். அது நல்லா தெரியுது தனியாக. என்ன ஜலீல் இது என்ன பண்ணணுன்னுச்சு. இது க்ரீம் தான் வாங்கணுன்ட்டேன். அப்புறம் எனக்கு தலைக்கு தேய்க்கிற க்ரீம் தான் முதல்ல வேணும், அதுக்கு முதல்ல நீ வாங்கிட்டு வான்னுச்சு. இருங்க கேமரா செல்லு வருது. க்ரீம் வாங்கிட்டு வாண்டுச்சு. உடனே நான் இந்த எக்ஸ்ட்ரா மாலுக்கு பக்கத்தில் இங்கே சூக்கு இருக்குது. இப்போ எங்கன்னா இந்த சிக்னலில் நின்று இந்த right side home centre extra mall அந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த டிவிக்கு பின்னாடி அந்த இடத்துல அங்கே தான் போகணும் நண்பா. இந்த சிக்னலை தாண்டி பேக்கில் சுற்றி பில்டிங்கை சுற்றி அந்த பில்டிங்கை சுற்றி வரணும். இந்த இடத்துக்கு தான் போகிறேன். அங்கே போய் அந்த சோ ஜாமானை வாங்கிட்டு வர்றதுக்கு கேமரா வச்சுன்னு இடையில நிறுத்திட்டேன் நண்பா. சரிங்களா? இப்போ தான் இருட்டாக போகுது. மணி ஏழு எட்டு ஆகுது. ஏழு மணி எட்டு நிமிஷம் ஆகுது. இன்னும் இருட்டிக்கிட்டு இப்போ தான் வருது. மண்ணு காற்று இருக்கிறதுனால செம்ம ஹீட்டு ஓவராக இருக்குது. மண்ணு காற்று அடித்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க மூணு நாளாக. இது என்னதுக்குன்னு தெரில. பா வாங்கிட்டேன் லாஸ்ட்டில் ஒரு வழியாக ஜாமானை. அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு ரூபா. இதே கிரீமு நம்ம வாங்கியிருந்தோம்னா பக்காலால் பதினெட்டு பத்தொம்போது ரியாலுன்னு வாங்கணும். லாஸ்ட்டில் வாங்கியாச்சு. இங்கே எல்லாமே சீப்பு. அஞ்சு அஞ்சே முக்கால் ரியாலுக்கு கிடைக்கிது. அஞ்சு ரியால் கடைம்பாங்களே அது மாதிரி உள்ள கடை இந்த சூக்கு தான். அதில் centre point, extra mall, phone வாங்குறதுக்கு எல்லாம் இங்கே தான். ஓ புரியுதுங்களா? இப்போ இதில் இருபது ரியாலுக்கு மூணு டப்பா வாங்கிக்கிட்டு ஒரு கேண்டில் ஒன்று, அது கிறிஸ்டின் பொண்ணு, அந்த பொண்ணு அது அதுக்கு தேவைப்படும் உள்ள பூ இது பண்ணுறதுக்கு கேண்டில் அப்பப்போ வாங்கி கேட்கும். இந்த கேண்டிலை ஒயிட்டு கலர் தான் வேணும். அஞ்சே முக்கா. பாரிஸ் க்ரீமு இந்த மாதிரி க்ரீம் இருக்குல்ல, ஆனால் இது கம்பெனி வேறு போட்டிருக்கு. இருந்தாலும் அந்த பொண்ணு இந்த அதே மஞ்சள் கலரில் இருக்குன்னு சீப்பாக வாங்குது. ஆனால் அந்த cream company cream hair food ஃபுட்டுன்னு போட்டிருக்கு. இது என்னத்த ஹேர் ஃபுட்டுன்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ஹேருக்குள்ள சாப்பாடா, முடிக்குள்ள சாப்பாடா? எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளோதான். மச்சானை தான் கலாய்க்க முடியும், ஏமாற்ற முடியும். படித்தவங்களை எப்படி ஏமாற்ற முடியும்? ஓகே நண்பா, போயிட்டு வீட்டில் கொடுத்துட வேண்டியதான். அப்புறம் அந்த பொண்ணுக்கு அந்த கையில் என்ன என்னன்னு தெரில, அதுக்கு மெடிக்கலில் சொல்லி தான் வாங்கி பார்க்கணும். எனக்கு வேணாண்டிச்சு, வாங்கி போடு வேறு ஏதாவது பண்ண போகுது அப்படின்னேன். கையை பிடிச்சி பார்த்தா கருப்பாக, ரொம்ப கருப்பாக தான் இருக்குது அந்த இடமே. சரி ஓகே நண்பா, போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அடுத்து என்ன ஏது என்னங்கிற விவரம் தெரில. ஓகேங்களா, சபர் பண்ணுங்கள். ஓகே பா, ஒரு டீ கட்டஞ்சாயி, நானா கிடையாது, மல்லி இல்லைன்ட்டான், சாரி புதினா. இது ஒரு ரூபாய் ஒன்றேகால் ரூபா பிஸ்கட்டு. இதில் முக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா.
நல்லாயிருக்கு. எங்கே வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆஸ்பத்திரி வந்திருக்கேன். ஆஸ்பத்திரி வந்து எப்படின்னா, அந்த பொண்ணு கிரீம் வாங்கிட்டு இருக்கும்போது மேடம் ஜிம்முக்கு அடிச்சிட்டாங்க. கிரீமை வீட்டுக்கு கொண்டு போகல, அப்படியே வந்துட்டேன் மேடம்னா இறங்கி வந்தாங்க. வீட்டுக்கு தான் போவாங்கன்னு நினச்சேன். ஆஸ்பத்திரிக்கு போ இந்த லொக்கேஷனை போட்டு அனுப்பிவிட்டாங்க. வந்து இறக்கி விட்டு பின்னாடி பார்க்கிங் போட்டு நிற்கிறேன். பாக்கெலாம் போடாதனால நம்ம நம்மன்னு வருது. ஏதாவது திங்கணும் போல் இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நான் இறங்கி திங்கவே மாட்டேன், கார்லேயே தான் உட்காந்து கிடப்பேன். இன்றைக்கி இப்படியே அலைஞ்சேன் நடந்து வண்டியை போட்டுட்டு அலைஞ்சி அங்கே போனால் ஒரு நம்ம மலையாளி கடை அங்கே அந்த சைடு இருக்குது. வண்டியை போட்டு நடந்து வந்தோம்னா இங்கே போனால் ஆப்கானி கடை தான் இருந்துச்சு. ஆப்கானி கடையில் போய் ஒரு டீயை வாங்கிட்டு பக்கத்தில் ஒரு பக்காலா இருந்துச்சு, பொட்டி கடை. அதில் ஒரு பிஸ்கட்டை வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நண்பா. இந்த பள்ளி இருக்குது இங்கே, அது முடிக்க வராமல் இருந்தாங்கன்னா இன்னும் இசா பாங் சொல்ல சொன்னால் தொழுவ போகணும், இல்லைன்னா அப்படியே கிளம்பி போக வேண்டியதுதான் வீட்டுக்கு. பள்ளிக்கிட்ட தான் நிற்கிறேன். இந்த இதுக்குள்ளே ஆஸ்பத்திரி பக்கத்தில் அந்த பால்லாம் அப்படி உருட்டு போல் பாலா என்னது ஆறு ஏழு பால் நிற்கும், இப்படி உருட்டி விட்டு அடிப்பாங்களே, அது பிள்ளைங்க விளாட்றது எல்லாம் இங்கே இருக்குது. பர்த்டே காலேஜ் பர்த்டே இங்கே தான் கொண்டாடினான். அதுக்கு பக்கத்துலேயே உள்ள ஆஸ்பத்திரி. நல்லா இடம், பெரிய இடம் நண்பா, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன். ஆஸ்பத்திரி ஃப்ரண்டில் தான் இறக்கி விட்ருக்கேன். ஒரு வேளை மேடம் அப்படி கூப்பிட்டா இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு இந்த வழியாக போய் இந்த பில்டிங்கு முன்னாடி வந்து இப்படி வரணும். இப்படி போக முடியாது. இதை தாண்டி தான் சைடு ஒரு ரோடு கொண்டு போய் நம்மளை விடும். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஓகேங்களா? இது பள்ளி. பள்ளிக்கு பக்கத்தில் எல்லாமே நிறைய கடைங்க, துணி கடை எல்லாம் பக்காவாக இருக்குது. சூப்பர் ஏரியாவாக இருக்குது. பார்க்கிங்கும் ஓகே இருக்குது அந்த அளவுக்கு. நம்ம வண்டி மேலே பிஸ்கட்டை வச்சுக்கிட்டு இதே பால்ட்டினா நேரம் குடிச்சிருப்பேன். சாயா இந்த இதுங்கிறனால குடிக்க முடியல நண்பா. ஓகே, முக்கிய சாப்பிட்டு தூக்கி போட்டுற வேண்டியதான். என்ன பண்ணுறது, பசிக்குது மாதிரி இருக்குது, ஏதாவது திங்க சொல்லுது வாய். பபுள் கம் வாங்கி வச்சு தான் திங்க நண்பா. பபுள் கம் அந்த அளவுக்கு பிடிக்கல நண்பா. அந்த சின்ன சின்ன விதைங்க, பாதாம் பருப்பு, பிஸ்தா, அந்த சூரியகாந்தி, பம்கிங் விதையா அது எல்லாம் வாங்கி சாப்பிட்லான்னு இருக்கேன். வாங்கி காரில் வச்சுக்கிட்டோன்னா சும்மா நொறுக்கி தின்றுக்கிட்டே போகலாம்ல. சரி ஓகே, மேடம் எப்போ வராங்க என்னென்னு பார்த்துட்டு ஜாமான்லாம் இங்கே தான் இருக்குது. மேடத்தை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகும்போது வேலைக்கார பொண்ணுக்கும் அந்த க்ரீமை போய் கொடுக்கணும். ஓகே, சிவப்பு கலரு துணி நம்ம Kafeel போட மாட்டாங்கன்னு இப்போ தான் கேட்டார். கரெக்டாக இந்த அயன் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு Kafeel. இந்த ஏர்போர்ட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போகும்போது ஒண்டி தான் எடுத்துகிட்டு போகிறாரு. அப்புறம் மாஸ்க்கு பதினஞ்சு ரியாலுக்கு அந்த மாஸ்க்கு வாங்கிட்டார். அப்புறம் ஒரு டேப்லெட்டு நாற்பத்தஞ்சு ரியாலு. சரியாக பற பறன்னு பறக்கிறாரு Kafeel. என்னத்துக்கு தான் தெரில, அவசரப்படுத்தி மெடிக்கலு திறந்துருக்கும் சல்லா டயத்தில். மற்றபடி நம்ம அயன் பண்ணுற கடை இதெல்லாம் திறந்துருக்காது. ஆஸ்பத்திரி மாதிரி இது மாதிரிலாம் திறந்துருக்க மாட்டாங்க. அவங்க சல ஓ ப்ரேயர் டயத்துக்கு ஓ சாத்திட்டு போயிடுவாங்க நண்பா. போட்டுட்டு அயன் பண்ணிட்டியா அயன் பண்ணிட்டியாங்கிறாரு. ஏ கடை பூட்டியிருக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்ட்டேன். லாஸ்ட்டில் இப்போ இப்போ மாதிரி திறந்துருக்கான்னு போய் பார்ப்போம். இப்போ போயிட்டுருக்கேன் நண்பா. சரியான போட்டுட்டு இப்போ ஏர்போர்ட்டில் போய் விடணும் அவரை. எல்லாத்தையும் மாற்றிட்டு வந்துட்டாங்க. தொழுவை முடிஞ்சிச்சு. நம்ம தொழுவை போகல இன்றைக்கி. இந்த டைம் சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். எப்பாடியோ இரு நண்பா, அதையும் போய் அயன் பண்ணி எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கிட்டு வந்துட்டு ஒரு வேலை முடிஞ்சிடும். இங்க பாருங்க, இவன் பாருங்க கிறுக்கு பைய எப்படி நின்று மறைக்கிறான் ரோட்டை. டா பைத்தியம் போல பார்க்கறது சிரிக்கிறான் நம்மளை. Okay done. நேராக அயன் பண்ணுற கடைக்கு போயிட்டு அங்கேருந்து பார்ப்போம்.
பண்ணுறாங்கன்னா அயன் பண்ணுறது இப்படி தான் அயன் பண்ணுறாங்க. இவர்
عيد مبارك.
ரவி
Thank you.
இந்த இந்த ஏஜி ஐயோ ஐயோ இவரை எப்படி அயன் பண்ணுறாங்கண்ணே.
ودي هنديا. ودي بكا
இது சட்டை தோப்பு இதெல்லாம் இப்படி தான் அயன் பாக்ஸ். இங்கே நம்ம ஊர் மாதிரி கிடையாது. கலாஸ் ஒரு செகண்டில் முடிஞ்சிச்சு வேலை.
خلاص. Thank you, welcome.
Welcome welcome. சுக்ரன். ஆ சுக்ரன் சுக்ரன்.
ايوه.
நண்பா சரட்டுன்னு ஓடி வந்து அயன் பண்ணிட்டு ஃபோன் அடிச்சிட்டார் ரெண்டு மூணு வாட்டி. ஏர்போர்ட்டுக்கு போய் விடணும், கீழே நில்லுண்டாரு, மேலே கொண்டுலாம் போல, எல்லாத்தையும் வச்சுட்டு இங்கேயே நிற்கிறேன். இப்போ வந்துடு வந்துடுறேன்டாரு கஃபீலு. தலைவன் வந்துடுவான், இந்த இப்போ வந்துடுவார். பர பரம்பாரு. நாம் வந்து இங்கே பத்து நிமிஷம் இல்லை, கால் மணி நேரம் இல்லை. இந்த சவுதியில் இந்த பொழப்பே தான். நாம் உண்டி தான் பற பற பறன்னு இருக்கணும். அவங்க நிதானமாக தான் வராங்க. இப்போ வந்துடுவோம் பாரு பாருங்க, இப்படி பத்து இருபது நிமிஷத்துக்கு மேலாவும் நம்மளை ஒண்டி மண்டை காய்ச்சலாவே வச்சுருப்பாங்க எல்லாம். கபிலன்னு இல்லை, பொம்பளை ஆம்பளை எல்லாருமே இந்த இந்த சவுதியில் இப்படி தான் உடனே வரவே மாட்டாங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு நான் இப்போ வந்து நிற்கிறேன், இப்போ வீடியோ எடுத்துட்டேன், இறங்கி உடனே வந்துடுவாரோ என்னமோன்னு டவுட்டில். ஆனால் அப்படி இருந்தும் வரமாட்டார். சரி கஃபீல போகும்போது வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன் நான் லைவா. என்ன சொல்கிறேன் பார்ப்போம். வெளிச்சம் இருந்தால் தெரியும், வெளிச்சமும் இல்லையே ஒன்றும் இல்லையே, என்ன பண்ணலாம் என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? வரட்டும். வேறு எங்கே எத்தனை நாள் என்னன்னு தெரில. கஃபீல் இல்லைன்னா ஒரு ஹாப்பி தான். மேடம் ஒண்டி தான் மதியானத்துக்கு மேலே வேலை, அதுக்கு முன்னாடி ஒரு டென்ஷன் இருக்காது. நே இன்றைக்கி மாமா ரூமுக்கு போனேன். மாமா ரூமில் உட்காந்துருக்கும் போது கரெக்டாக ஃபோன் அடித்தார், டென்ஷன் ஆகிடுச்சு. ஒழுங்காகவே சாப்பிட முடியாமல் ஓடி வந்தேன். எனக்கு அப்படி அவர் இல்லைன்னா மேடமாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு இப்போ வர முடியாது மேடம், அரை மணி நேரம் ஆகுன்னு கூட சொல்லுவேன். அவர்கிட்ட ஒன்றும் பேசவே வழியே கிடையாது. வராரா என்னென்னு பார்ப்போம், இருங்க. லிஃப்ட்டு மேலே போச்சா? ஆ மிஸ்டர் கேஃப் ஆலக் கோய்ஸ் ஏ وين رو سفر؟ <laughs> يلا والله تعال تعال. لا انا اسوي فيديو كل نفر انت تعطيه هديه. انا كلمته <laughs> ما شاء الله بابا قلب كويس، كل نفر كلام كذا مستر. انا كلمته يوتيوب، انا بابا سيم سيم ما يجي نفر ثاني. انا انا اكو ده
சுக்ரன் பாபா மர்றா சொல்லு நஃபர். ஆ பா, ஏர்போர்ட்டில் கஃபீல இறக்கி விட்டாச்சு, கிளம்பிட்டேன். இந்த ரோட்லேயே இப்படியே போகிற போது ரன்னிங்லேயே இறக்கி விட்ற வேண்டியதான். இதுதான் ஏர்போர்ட்டு, இது ஜங்ஷனு, சரிங்களா? இதில் மேட்ரு என்னென்னா, கஃபீலோட பேசிட்டு வந்தேன். எல்லோரும் கமாண்டில் சொன்ன விஷயம், பாபா நல்லவர் எல்லாம் இது பண்ணுறேன்னு அல்ஹம்துல்லா அல்ஹம்துல்லா அல்ஹம்துல்லான்ட்டாரு. ரொம்ப சந்தோஷம். நீ ஒன்று நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க அப்படிலான்ட்டேன். அப்படியா, மாஷா அல்லா மாஷா அல்லான்ட்டார் அவர். ரொம்ப அப்புறம் டக்குன்னு ட்விட்டரில் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மில்லியனுக்கு மேலே இருக்காங்க ஆள் போல இருக்கு. அந்த இதில் ஏதோ ஸ்டேட்டஸ் போட ஆரம்பிச்சிட்டார். நான் இதுக்கு போகிறேன் அதுக்கு போகிறேன், கரெக்டாக அந்த ட்விட்டரில் போடுவார், இங்கே இருக்கேன் நான் இங்கே போகிறேன் அப்படின்ட்டு. சோசியல் மீடியாவில் உள்ளவர் தானே அவர், அதை வச்சுக்கிட்டு ஓகே. நான் இப்போ நேராக மேடம் கஃபீலோடு இருக்கும் போதே ஃபோன் அடித்து அங்கே போய் அந்த இது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, கேக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. நான் கிளம்பிட்டேன் நண்பா, ஓகேங்களா? அந்த கேக்கு கடையில் சந்திப்போம். ஒரே ஒரு மாதிரி மங்கலாக இருக்குது, மண்ணு காத்தடிச்சு கிளாஸ்லாம் முழுக்க முழுக்க. ஓகே, சந்திப்போம் அங்கே. கேக் கடைக்கு வந்தேன், பார்த்தீங்களா இல்லையா? கேக்கெல்லாம் பழங்களை தான் அதிகமாக வச்சுருக்காங்க. இது வீணாக போயிடாது பழம் ரெண்டு மூணு நாளில். இங்கே பாருங்களேன், இது மாம்பழத்தை அரைச்சி ஊற்றுன மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் என்னங்க இது? இங்கே பாருங்க, இது இந்த சின்ன சின்னதாக ஸ்ட்ராபெரி ப்ளூபெரி இருக்குமே அது மாதிரி உள்ள பழம் தானே கேக்கில் வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்பூனில் குத்தி எடுத்து சாப்பிட்ற மாதிரி. இங்கே பாருங்க, பட்ரு கேக்கு நமக்கு தான் அவங்க எழுதிக்கிட்டு இருக்காங்க மேடம். இங்கே பாருங்க, ஸ்வீட்டை நல்லா இருக்கு. இதெல்லாம் சாக்லேட்டு, இந்த பிஸ்கட் மாதிரி பாதாம் பருப்பு, இது பேர் எழுதுறாங்க பாருங்க, நேமு. இந்த பாருங்க சாக்லேட்டு. மேடம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, மேடம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒன் செகண்டு, மேடம் ஃபோன் வருது, ஒரு நிமிஷம் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துடுவா. ஃபுல் சாக்லேட்டு தான் நண்பா, இது எல்லாமே சாக்லேட்டு தான். இந்த கம்பெனி பேக்கிங்கோட இருக்குது, கிஃப்ட்டு கொடுக்குற மாதிரி அழகா. ஒரு நிமிஷம் இருங்க, மேடம் அத்தனை கூப்பிட்டு வந்துடுறேன். இது இது इसका नाम क्या है भाई? इसका नाम क्या है? बूफ. हाँ हाँ, वो सामने वो नेम सेम है, बूफ. हाँ बूफ, ஓகே ஓகே. இங்கே தான் இந்த கேக்கு மைக்ரோவேனை பாருங்கள், கண்ணாடியிலே அப்படியே செஞ்சு உடனே உடனே ஹீட்டில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு. இதில் அவங்களுக்கு ஒரு டப்பா, நமக்கு ஒரு டப்பா வருது. மேடம் நீ ஒரு டப்பா எடுத்துக்கன்ட்டாங்க. எடுத்துக்கிட்டே இருக்காயா என்ன. ம் கேஷ் அடிக்கணும் இப்போ. இதில் டைமிங்கில் வச்சு வே வெந்துக்கிட்டு இருக்கு. உள்ள உள்ளாக்க எள்ளு பொடி, அப்புறம் கருஞ்சீரகம் எல்லாம் போட்டு டேஸ்ட்டாக பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும், சமோசா மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள இது இருக்காது, ஜிபுனா தான் இருக்கும், சீஸு. இது பாருங்க, கணக்கு இல்லாமல் எடுக்கிறானா, கணக்கோட எடுக்கிறானா? வா சரி, கம் ஃபுலூஸ்
ستة ثلاثين.
சித்தா தலாத்தீன்.
أيوة.
ஓகே பை, நான் பே பண்ணிட்டு வந்துடுறேன் நண்பா. ஒன் செகண்டு வாங்கிட்டேன். கேக்கு தொண்ணூத்தெட்டு ரியாலு, தொ தொண்ணூத்தெட்டு ரியாலு, இது ஒரு முப்பத்தாறு ரியாலு. எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். சரியான ஹீட்டாக இருக்குது இந்த கார் ஓரத்தில் அப்படியே நடந்து போகிறது. பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி சாப்பாட்டு கடையாக இருக்குது. வண்டியை அங்கே போட்டிருக்கேன், இங்கே பாருங்கள். காரு ஹீட்டு, சரியான ஹீட்டு, தாங்க முடியாத ஹீட்டு நண்பா. எல்லாமே இதில் சாப்பாட்டு கடைங்க, இது கடை, முட்டாய், பிஸ்கட்டு, இந்த மாதிரி நொறுக்கு தீனி மாதிரி சாப்பிட்றோம்ல, எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. எப்பா காருக்கிட்ட வந்துட்டேன், பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கே பின்னாடி வைக்க முடியாது, முன்னாடி இங்கே பாருங்களேன். இது எல்லாமே ஒரு ஒரு மாதிரி சாப்பாடு கடைங்க தான். அந்த இருக்கு பாருங்க, பூஃப் பூஃபு, இப்படியே கேக்கு கடை, ஸ்வீட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே இங்கே வந்து லாங்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே காரில் வச்சுட்டு போக வேண்டியதான் நண்பா. வீட்டில் போய் கொடுத்து நமக்கு பாக்ஸ் வரும், காட்டுறேன் உங்கள்கிட்ட, வெயிட் பண்ணுங்க. ஓகே பா, சாப்பிட்டுட்டு இருக்கேன். சீஸு இங்கே பாருங்க, சீஸு உப்பு வச்சது, லேசாக உப்பாக இருக்கும். சீஸ் தானே கரெக்டு? ஆமாம் சீஸ் தான், டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுக்கு போய் கொடுக்க வேண்டியதான். ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக நமக்கு வந்துருச்சு. காரில் தான் உழுவுது. பூஃப், இது பேர் பூஃபா, பி யூ எஃப் எஃப். அந்த கடை பேரே அதான், இதுக்கு பேரும் அதானா. கரெக்டாக தான் படித்தேன் இங்கிலீஷு. ம் அப்புறம் நல்லா இருக்கு, எல்லாத்துலேயும் கலந்து கலந்துருக்கு. ஃபுல்லாக ஒரு பாக்ஸ் நமக்கு எப்போதுமே இது வாங்கினா நமக்கு வந்துடும். அதே மாதிரி நினச்சேன், வந்துருச்சு. ஓகே, இங்கே பகலில் பார்த்தேன், வெளியில் யாரையும் காணோம். மச்சான் ரூமுக்கு போகலாமான்னு பார்க்குறேன். வேஸ்ட்டாக இவ்வளோ நம்மளால திங்க முடியாது. மச்சான் கூட தூரம். இங்கே அன்சர் கடைக்கு போயிட்டு அந்த பசங்களோட சாப்பிட்டுட்டு வரேன். ஓகே நண்பா.
மேடத்துக்கு அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தப்போ மேடம் இதெல்லாம் ஜலியில் ஏற்றி நாளைக்கு கொண்டு போய் இறக்கி விட்ரு Kafeel சொன்னதை அப்படின்னாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, இது அந்த பழைய காலத்தில் பாட்டு கேட்போம்ல, பாருங்களேன். ஐயையோ கல்லண்டுருச்சு. இங்கே பாருங்க, பழைய காலத்தில் பாட்டு கேட்குறது நண்பா, அப்படி தான் இருக்குது. அதுக்குள்ளே ஒயரு, அதுக்குள்ளது இங்கே பாருங்க, ஐயோ கலண்டு வருதே, தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே போய் வைக்கணும். இங்கே வரேன், பாட்டு எடுத்து வைக்கிறது எல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரில. ரேடியோ திருப்புறது, பட்டனு, வாவ். அதுக்குள்ளே மூடி ரெண்டு மூடியாக பிரித்து வச்சுருக்காங்க, சூட் கேஸ் மாதிரி. இது ஒன்று. அதுலேருந்து பாக்கி புக்கு இதெல்லாம் எடுத்து நமக்கு தேவையில்ல, இதெல்லாம் இன்றைக்கெல்லாம் யூஸ் ஆகாது. வெளியில் கொண்டு போய் யாருக்கா அவங்க வச்சுட்டா அவங்களாம் அந்த பொருள்லாம் தேடி பிடிச்சி எடுக்கிறவங்க அங்கே எடுத்துக்குவாங்க. இவருங்க போஸு டிஷர்ட் ஒன்று, இதுக்குள்ளேயே புதுசாக பையோடு இருந்துச்சு. பையோடு இருக்கவும் அப்படியே இது பண்ணியாச்சு, நம்ம எடுத்துக்கிட்டாச்சு, பையை பிரித்து விட்டு. புரியுதுங்களா? அதுக்கடுத்து இதில் சேவிங் செட்டு மாதிரி இருக்குது, சேவிங் பண்ணுறதுக்குள்ள கிட்டு, செண்டு அது இது மாதிரி. செண்டு இல்லை, அது எரிச்சலாக இருக்கும்ல, அது போடுவாங்களா சேவிங் பண்ணிட்டு ஆஃப்டர் சேவிங்கா அதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளது எல்லாம் இருக்குது தலைவா. எங்கே ஐயா தலைக்கீழ பொறுக்கிட்டேனா? இங்கே பாருங்க கண்ணாடி, அதுக்குள்ளது எதுவுமே எடுக்கலை, யூஸ் பண்ணல, அப்படியே புதுசாக இருக்குது. ஏன்னா சரி இதெல்லாம் கொண்டு போய் அப்படியே இறக்கிட வேண்டியதான். பார்த்தீங்களா? அதான் நண்பா, இதை கொண்டு போய் வச்சு நாளை கொண்டு போய் இறக்கணும் ஃபுல்லாக. கடைசியில் ஒரு டிஷர்ட்டு கிடச்சிச்சு, ஃபுட்பாலுக்குள்ளது டிஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏசியன் கிளப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது துபாயிட, ஏசியன் கிளப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது யூஏஇ துபாயில் உள்ளது. நமக்கு ஓகே, டிஷர்ட்டு தான் முக்கியம். எந்த கா நாடாக இருந்தால் நமக்கு என்ன, போட வேண்டியதானே. ஓகே, ஜாமான்லாம் உள்ளே வச்சுட்டு வந்துடுறேன். வேர்த்து ஊ ஊற்றுதே பார்க்குறேன். அந்த சா சாப்பாடு அந்த சாப்பாடு வேறு ஆறிடும். இதை தூக்கிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நண்பா. கொண்டு போய் கொடுப்போம், அவங்களா சாப்பிடுவாங்க. நான் ஒரு ரெண்டு சாப்பிட்டேன். கரெக்டா நான் வந்துடுறேன்.